வட்டத்தில் கூத்தாண்டவர் கூவாகம் கிராமத்தில் கூத்தாண்டவர் திருவிழா நடைபெற்று வருகின்றது. இந்த திருவிழாவுக்கு இப்போ உலகத்திலிருந்தே உலக உலக பிரசித்தி பெற்ற கோயில் இது. அனைத்து நாடுகளிலிருந்தும் தமிழ்நாட்டிலிருந்தும் இந்திய அளவிலும் நிறைய திருநங்கைகள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து வழிபடுவார்கள். அதுக்குள்ள அனைத்து ஏற்பாடுகளுமே மாவட்ட நிர்வாகம் சார்பில் பண்ணப்பட்டுள்ளது. குடி தண்ணீர் வசதி, கழிப்பறை வசதி, மற்ற அவங்களுக்கு வந்து ஓய்வு எடுக்கிறதுக்குள்ள வசதிகள், பல்வேறு வசதிகள் ஏற்பாடு பண்ணப்பட்டுள்ளது. தீயணைப்பு துறையும் காவல்துறையும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட காவலர்கள் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இன்றைக்கும் நைட்டு ஃபுல்லாக இந்த திருவிழா நடக்கும். நாளை காலையில் தேர், தேருக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக க்ரௌடு கம்மியாகும்.
சார், ஆண்டுதோறும் இந்த திருவிழா நடைபெற்றிருக்கு. தற்காலிகமாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கும். நிரந்தரமாக இந்த கிராமத்தில் அடிப்படை வசதி செய்யப்படும்.
நிரந்தரமாக வந்து இந்த இதில் வந்து டூரிசம் டிபார்ட்மெண்ட்டும் அறநிலைத்துறை இணைந்து கூடுதலாக வசதிகள் ஏற்படுதுன்னா இட இட வசதி கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்கின்றது. இந்த கோயிலுக்கு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு சின்ன இடம் தான் இருக்குது. இருக்கிறதுல என்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியுமோ அதுக்குள்ள ப்ரப்போசல்ஸ் ரெடி பண்ண தயார் பண்ணிருக்கோம்.
இந்த திருவிழாவில் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து வந்து கோயில் நிர்வாகம் வந்து திருநங்கைகளுக்கு சரியான மரியாதை கொடுக்கல, திட்டுறாங்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு.
அப்படி ஏதாவது ஆ
குறிப்பாக சொல்ல போனால் செக் போஸ்ட்ல வந்து காவல்துறையினர் வந்து பாதுகாப்பு பணியில் இருக்கிறவங்க வந்து அவங்க தரக்குறைவா சொன்ன வார்த்தைகள் திட்டுறதா ஒரு குற்றச்சாட்டு வந்து திருநங்கைகள்
அவதூறுபடுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குற்றம் சொல்றாங்க.
அது என்னென்ன எஸ்பி இங்கே இருக்காங்க. நாங்கள் அது வந்து எந்த மாதிரி ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் உடனுக்குடனே நிவர்த்தி செய்யணும்.
அதே மாதிரி தொடர்ந்து போதுமான அடிப்படை வசதிகள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க சார்.
சார் இப்ப
குறைந்த அளவே இருக்குது, நாங்கள் அதிக அளவு திருநங்கை வரோம், எனக்கு குறைந்த அளவே இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க சார்.
இங்கே கூடுதலாக ஏற்பாடு பண்ணியிருக்கு. இந்த வருஷம் கூடுதலாக வந்து டாய்லெட்ஸ் எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருக்கு. ஏதாவது பற்றாக்குறை இருந்தால் கூட அடுத்த வருஷம் அது கூடுதலாக அதுக்குள்ள ஏற்பாடுகள் பண்ண
சார் இப்ப திருநங்கைகள் வந்து தாலி எடுக்கிறது, தாலி எடுக்கும்போது தாலியை வந்து காணிக்கையா செலுத்துவாங்க. அதுக்கு முறையான ரசீது தருவதில்லை சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வந்து பிரஸ் மீட்ல கொடுத்து சொன்னாங்க திருநங்கைகள் கூட்டம்.
இப்ப ப்ராப்பரா பண்ணிட்டாங்க சார். இப்ப ப்ராப்பரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பண்ணிட்டாங்க. சரி,
இதுக்கு முன்னாடி வந்து த- சரியா தரல நாங்க லாஸ்ட் இயரு.
இந்த வருஷத்துல எல்லா வருஷம் அந்த ஒரு இஷ்யூ ரைஸ் பண்ணுறாங்க.
இப்ப ப்ராப்பரா ரசீது கொடுக்குறாங்க சார்.
இந்த வருஷம் அது வந்து கோஆர்டினேஷன் மீட்டிங்கில் இது பண்ணியிருக்கோம்.
ஸ்பாட்லேயே ரசீது கொடுத்துட்டு இருக்கோம். காலையில இருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க.
அது ஸ்ட்ரிக்டாக வந்து அதுக்கு ரசீது கொடுக்க சொல்லியிருக்கோம்.
லாஸ்ட் இயர் அந்த மாதிரி இல்லைன்னு ப்ராப்ளம் வந்துச்சு.
நன்றி.
சார், இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி சார் இருக்கு?
ஆயிரத்தி நாற்பது பேர் நம்ம டிப்ளாய் பண்ணியிருக்கோம். நேற்று நைட்லேருந்து நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் அதை ஷிஃப்ட் வைஸ் டியூட்டியில் பார்த்துட்டு இருக்கோம். ஓகே,
இப்போ இந்த இடம் இப்போ நான்கு வழித்தடங்கள் இருக்கு. அந்தந்த வழித்தடங்கள் போதுமான சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டுள்ளதா?
எல்லாமே இப்போ சிசிடி
இல்லை எவ்வளோ காவலர்கள் பணியில் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு?
அதான் சொல்ல, ஆயிரத்தி நாற்பது பேர் மொத்தமாக இருக்காங்க. ஷிஃப்ட் வைஸ் இருப்பாங்க. நேற்று நைட்லேருந்து நாளைக்கு நைட் வரைக்கும் ஷிஃப்ட் வைஸ் பார்த்துருப்பாங்க. சிசிடிவி கேமரா எல்லா இடத்துலையும் இருக்குது. அதை ஒரு மானிட்டரிங் நம்ம இங்கே பக்கத்தில் கண்ட்ரோல் ரூமில் பண்ணிட்டு இருக்கோம். Thank you.
இது அப்படியே சுற்றி.